ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தா பயமாக இருக்குப்பா. கண்டிப்பாக இந்த சாம்பியன் ட்ராஃபி அடிக்கிறதுக்கு தகுதி இந்திய அணிக்கு இருக்குது. ஆஸ்திரேலியா அணியை விட இந்திய அணி தாங்க ஆபத்தான அணி. கண்டிப்பாக ஆஸ்திரேலிய அணியை விட இந்திய அணி வெல்றதுக்கு இந்த சாம்பியன் ட்ராஃபி நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் ஆஸ்திரேலியா வீரர்னு சொல்லாங்க, நட்சத்திர வீரர் மைக்கேல் ஹசி பார்த்தீங்கன்னா நமக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. ஆஸ்திரேலியாவே இந்த வாட்டி ஜெயிக்குது டவுட்டுன்னு சொல்லிட்டு சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, மைக்கேல் ஹசிக்கும் நமக்கு நல்ல ஒரு பாண்ட் இருக்குது. ஏன்னா அவர் வந்து சிஎஸ்கே கோசரம் விளையாடி இருக்கார். சிஎஸ்கேக்கு பேட்டிங் கோச்சு அவர் தான். அவர் சமீபத்தில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி ஒரு ஆபத்தான அணிங்க, கண்டிப்பாக இந்த சாம்பியன் ட்ராஃபி தொடரில் ரொம்ப ஒரு பார்க்க வேண்டிய அணியாக இருக்காங்க. இதுனிக்கும் பும்ரா இல்லை, பும்ரா இருந்தார்னா இந்திய அணி தாங்க கன்ஃபார்ம் ஒரு குவாலிட்டி அடிக்கிறதுக்கு தகுதியான அணி, சாம்பியன் ட்ராஃபி வெல்லுவாங்கன்னு அடித்து சொல்லுவேன். ஆஸ்திரேலிய அணியில் பார்த்தீங்கன்னா முக்கிய வீரர்கள் இல்லைங்க. மிச்சல் ஸ்டார்க், ஹேசல்வுட்டு, அப்புறம் ஷா மிச்சல் மாஷ் இல்லை, நிறைய ஒரு முன்னணி ஸ்டோனிஸ் இல்லை, முன்னணி வீரர்கள் நிறைய பேர் இல்லை. அதனால் எனக்கு ஆஸ்திரேலியா அணி மேலே நம்பிக்கை இல்லை. கண்டிப்பாக ஸ்டீவன் ஸ்மித் நல்ல கேப்டன், நல்ல கேப்டன்ஷிப் பண்ணுவார், எல்லாம் ஓகே தான். இந்த மாதிரி பெரிய தொடரில் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பவுலர்ஸ் வேணும், அது ஆஸ்திரேலியா கிட்ட இல்லை. ஆனால் இந்தியா கிட்ட முகமது ஷமின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு போலிங் அட்டாக், ஸ்பின்னிங் அட்டாக் இருக்குது. இந்த சாம்பியன் ட்ராஃபியில் ஒரு முக்கிய அணியாக நான் இந்தியாவை பார்க்குறேன். கண்டிப்பாக இந்திய அணி கோப்பை வெல்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிஎஸ்கே ஒரு பேட்டிங் கோச்சுன்னு சொல்லாங்க. மைக்கேல் ஹசி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு நமக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. அவர் ஏன் ஆஸ்திரேலியாவே ஒரு குறை சொல்லியிருக்காருன்னா, அவர் சொல்கிறதுல ஒரு வேல்யூட் பாயிண்ட்டு, முக்கிய வீரர்கள் பவுலர்ஸ் இல்லை. அப்போ நம்மனா இதானே நம்மளுக்கு நல்ல சாக்கு ஜெயிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணி த தீவிரமாக இறங்கணுங்க. ஏன்னா மிச்சல் ஸ்டாக்லாம் இல்லாதது ரொம்ப ரொம்ப ஒரு டிஸ்அட்வான்டேஜுங்க. மிச்சல் ஸ்டாக் மட்டும் இல்லை, பேட் கமெண்ட்ஸ் இல்லை. ஆஸ்திரேலியா அணி வேர்ல்டு கப் வின் பண்ணி கொடுத்த கேப்டனே இல்லை. Pat Cummins injury, Mitchell Starc injury, ஹேசல்வுட்டுக்கு injury. என்னங்க சொல்கிறது, ஒரு மூணு இவங்க தான் மூணு பேர் தான் தூணே போலிங்லேயே ஆஸ்திரேலியா அணிக்கு. பட் அவங்களே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஸ்டோனிஸ் பார்த்தீங்கன்னா திக்குன்னு அவர் ஒரு ரிட்டையர்மெண்ட் அலௌன்ஸ் பண்ணிட்டார். மிச்சல் மார்ஷ் இன்ஜுரி, எல்லாமே இன்ஜுரியில் ஒரு மூழ்கியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் நிறைய யங்ஸ்டார் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க ஆஸ்திரேலியா அணியில். பார்க்கலாம் எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இந்த சாம்பியன் ட்ராஃபியில் கொடுக்குறாங்க ஆஸ்திரேலியா சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கணும். நமக்கு பும்ரா இல்லை, ப எப்படி அவங்களதுல ஒரு மூணு போலர் இல்லை. கண்டிப்பாக நம்மளே எப்படின்னா அவங்க இன்னும் எவ்வளோ மனசு இது பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம அந்த குரூப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம குரூப்பில் நியூசிலாந்து, பாகிஸ்தான், பங்களாதேஷ் நம்ம இருக்கோம் நாலு ஏ குரூப்பு. பி குரூப்பில் பார்த்தீங்கன்னா England, Australia, South Africa, Afghanistan. எனக்கு கேட்டால் சவுத் ஆஃப்ரிக்கா கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, கொஞ்சம் ஆவரேஜாக இருக்காங்க. இங்கிலாந்தும் ஒரு புவர் ஃபார்ம் நீங்கள் எடுத்து பார்த்துருப்பீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவோ போலர்ஸ் இல்லை. ஆனால் ஆப்கானிஸ்தானுக்கு சரியான வாய்ப்பு இருக்குங்க செமிஃபைனல் வரத்துக்கு. ஏன்னா எல்லா டீமும் அடிக்கிற தகுதி ஆப்கானிஸ்தானுக்கு இருக்குது. கண்டிப்பாக இந்த குரூப்பில் கண்டிப்பாக ஆப்கானிஸ்தான் செமிஃபைனல் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. என்னோடது பர்சனல் கருத்து, மறக்காமல் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பரத் அப்பயே சொன்னான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஆப்கானிஸ்தான் செமிஃபைனல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி செமிஃபைனலுக்கு வருமா வருவாதான்? நான் சொன்ன மாதிரி ஆப்கானிஸ்தான் வருமா வராதா? உங்களோட கருத்துக்கள் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபும் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.